நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கத்திரிக்காய் புளிக்கூட்டு ஈஸியாக வைக்கலாம். 5 நிமிஷத்தில் அழகாக வச்சிடலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு 3 கத்திரிக்காயை வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கிறலாம். உங்கள் வீட்டில் கங்கு கிடந்தால் கூட கங்கில் சுட்டு எடுத்தால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. கத்திரிக்காயை நல்லா சுட்டாச்சு. இப்போ வந்து கத்திரிக்காயை வந்து நம்ம உரித்து வச்சுக்கிறலாம். 2 பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை பொடிசாக கட் பண்ணி வச்சாச்சு. இதோட வந்து நம்ம அந்த கத்திரிக்காயை நல்லா சுட்டு க்ளீன் பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டு இதில் பிணைய போகிறோம். அவ்வளோதான், சிம்பிளானது தான் இது வந்து. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்கிற மாதிரி ஒன்றா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா வந்து நம்ம புளி இதில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு நீங்கள் வந்து புளி கரைசல் கூட ஊற்றிக்கிறலாம். கட்டியாக கரைச்சி கூட பிணையலாம். இருந்தாலும் நான் வந்து இப்போ வந்து புளியை வந்து நாங்கள் அப்படியே போட்டோம். லைட்டாக ஊற வச்சு புளியை வந்து அதோடு சேர்த்து அப்படியே நம்ம பிணைய போகிறோம். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி செமையாக இருக்கும். நம்ம சாம்பார், ரசம் அந்த கூட்டுக்கு அதுக்கு மாதிரி வச்சுக்கிறலாம். பழைய கஞ்சிக்கு இதோட சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த கூட்டு வச்சு கஞ்சி குடித்து பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இதை அடிச்சுக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். மிக சிம்பிளான டிஷ் தான்.